அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். இன்றைய தேதி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நேரம் மாலை ஏழு மணி. இந்த காணொளி காட்சி பதிவு எதற்காகவென்றால், ஒரு பள்ளிவாசலுக்கு சார்பான ஒரு உத்தரவு மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைய தினம் மாலை பிறப்பித்திருக்கின்றது. அது சார்ந்து அந்த சகோதரர்களுக்கு தெரிவித்தல் சார்ந்தும், சமுதாயத்துக்கு இதை தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு உள்ளது என்பதை சார்ந்தும் இந்த காணொளி காட்சி நான் பதிவிடுகின்றேன். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்த ஒரு பகுதி. இதையெல்லாம் நாம் அனைவரும் சென்று வரக்கூடிய ஒரு பகுதி. மேற்படி கூடுவாஞ்சேரியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய எல்லை வந்துவிடும். அந்த எல்லையில் அமைந்ததுதான் ஆதனூர் ஊராட்சி. அந்த ஆதனூர் ஊராட்சிக்குப்பட்ட ஒரு கிராமம்தான் ஆதனூர். அந்த ஆதனூர் கிராமத்தில் அமைந்த டிடிசி நகரில் நீண்ட நெடுங்காலமாக மஸ்ஜிதே குபா என்கின்ற ஒரு பள்ளிவாசலும் ஜமாத்தும் நீண்ட நெடுங்காலமாக செயலாற்றி கொண்டு வருகின்றது. அந்த பள்ளிவாசலுக்கு எதிராக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனிநபர் ஒருவர் வழக்கிடுகின்றார். மேற்படி சொத்து டிடிசி நகர் எனக்கூடிய நகருக்காக வீட்டுமனையின் அடிப்படையில் பூங்காக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு சொத்து என்றும், அதில் இஸ்லாமிய மத காரியங்களுக்கான மசூதி கட்டப்பட்டுள்ளது என்றும், அதே போல் இன்னொரு மத வழிபாட்டு தலம் கிறிஸ்தவர்களுடைய தேவாலயம் அது கட்டப்பட்டுள்ளது என்றும், இவைகள் முறையற்று அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட ஒன்று என்றும், எனவே இட இரு மத வழிபாட்டங்களையும் இடித்து அகற்ற வேண்டும் என்று மாண்புமை சென்னை நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தில் நீதி பேராணை வழக்கு எண் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினேழை தாக்கலிடுகின்றார். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மத வழிபாட்டு தலங்களுடைய எந்தவித நிர்வாகிகளையும் அதோடைய காரணகர்த்தாவையும் சேர்க்காமல் வழக்கு கடந்த எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்தால் உத்தரவிடப்படுகின்றது. அந்த உத்தரவில் சொல்லப்பட்ட சாராம்சம் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட இரு மத வழிபாட்டு தலங்களுக்கும் உரிய தகவல் கொடுத்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லா மேற்படி உத்தரவை சட்ட முறையான நடவடிக்கைகளை கையாண்டு அதன் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு எழுதப்பட்டு அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சொத்துக்களை அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருந்தால் அதை இடித்து அகற்ற வேண்டும் என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டிருந்தது. இது சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட்ட மாவட்ட அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு. இதில் வழக்கில் உத்தரவாகிவிட்ட ஒரு மாதம் கழித்து தான் இது போன்ற ஒரு வழக்கே நடந்திருக்கின்றது, நமக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கிறது என்ற செய்தி இரு மத வழிபாட்டு தலங்களையும் சார்ந்த சமூக மக்களுக்கு தெரிகின்றது. உடனடியாக இது சம்பந்தமாக அரசியல் ரீதியாகவும் சமூக பிணைப்பு ரீதியாகவும் பல்வேறு சூழல்களை இரண்டு தரப்பை சேர்ந்த சமுதாய மக்களும் முன்னெடுக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள், அங்கே இருக்கக்கூடிய உண்மையான மத வழிபாட்டு சூழல்கள் ஆகியவற்றை கலந்து கொண்டு அதிகாரிகள் ஒரு சில மாதங்கள் மெத்தனமான சூழ்நிலையை கையாள்கிறார்கள். இருப்பினும் அது நீர் பூத்த நெருப்பாகவே இருந்த சூழலில் கடந்த இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் கழித்து மேற்படி ஆதனூர் கிராமத்துக்குட்பட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் ஒரு தாக்கீதை மசூதிக்கு அனுப்புகிறார். அந்த தாக்கீதில் காரணம் கேட்டு அறிவிப்பு அனுப்புறது தான் தாக்கீது. அதில் என்ன கேட்குறாருன்னா, மேற்படி இடம் அரசுக்கு சொந்தமான இடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அரசு நில ஆக்கிரமிட சட்டத்தின் அடிப்படையில் உங்களை ஏன் காலி செய்யக்கூடாது, அதுக்கான உரிய விளக்கங்களையும் அதுக்கான காரணங்களையும் ஒரு வாரங்களுக்குள் சமர்ப்பிக்குமாறும், இல்லை என்றால் உத்தரவிட்டு அந்த மத வழிபாட்டு தலம் இடிக்கப்படும் என்றும் நமக்கு சார்பு செய்கின்றார். உடனே அதனை பெற்றுக்கொண்ட நாம் சம்பந்தப்பட்ட வருவாய் ஆய்வாளருக்கும் அதே போல் அதனுடைய தொடர்பு இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளான நமது வட்டாட்சியர் அவர்களுக்கும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் உடனடியாக நம்ம பதில் மனுக்களையும் காரணங்களையும் விளக்கங்களையும் தெளிவாக சொல்கிறோம். மேற்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் மேற்படி சொத்துக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏனென்றால் அது அரசு புறம்போக்கு நிலம் இல்லை. ரெண்டாவது, அந்த சட்டத்தின் பிரிவின் அடிப்படையில் அந்த இடம் அந்த வகைக்கும் உட்பட்டதல்ல. இது முழுமையாக அல்லாவை துதிக்கின்ற வழிபடுகின்ற ஒரு சொத்து என்பதால் இது வக்ஃபு சொத்தினை என்கின்ற ஒரு சூழலில் இருக்கும். எனவே இது சார்ந்து நீங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு சட்ட ரீதியான அதிகார வரம்பு இல்லை என்று நாம் தெளிவாக மனு தாக்கல் செய்கின்றோம். ஆனாலும் குறுக்குவழில் மீண்டும் நமக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய செயல்களாகவே இருக்கக்கூடிய சூழலில் உடனடியாக அந்த சட்ட முறையற்ற நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என்று ஜமாத் நிர்வாகம் சார்பாக ஒரு மாத காலத்திற்குள்ளாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதி பேராணை வழக்கை நம்ம தாக்கல் பண்ணுறோம். அதோடைய வழக்கு எண் பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை ரிட் ஆஃப் செக்யூரிட்டி என்போம், நெறிமுறைப்படுத்தும் தீர்ப்பாணை அப்படின்னு சொல்லிட்டு நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவோம், ரிட் ஆஃப் செக்யூரிட்டி. அந்த வழக்கை நம்ம தாக்கல் பண்ணிட்டு நெறிமுறை தவறி ஒரு உத்தரவின் அடிப்படையில் அந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் அந்த வழக்கை தாக்கல் பண்ணோம். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக நமக்கு இவங்க தொந்தரவு எந்த விதத்திலையும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மேற்படி சொத்து அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் டிடிசி நகர் வீட்டு மனை பிரிவுக்கான பூங்கா இடமாக இருந்தாலும் கூட அது சார்ந்து ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி மன்ற முகைமைகளும் அது சார்ந்த ஊரக வளர்ச்சித்துறையும் தான் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க இயலும் அப்படின்னு நம்ம மாண்பமை சென்னையில் இருக்கக்கூடிய மாண்பமை தமிழ்நாடு வக்ஃபு தீர்ப்பாயத்தில் சிவில் வழக்கம் போட்டு நிலுவைப்படுத்தினோம். ஆக மாண்புமை சென்னை நீதிமன்றத்தில் ஒரு நீதி பேராணை வழக்கு நிலுவையில் இருக்குது. மாண்பமை தமிழ்நாடு அரசு வக்ஃபு தீர்ப்பாயம் என்கின்ற நீதிமன்றத்திலும் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. இதை தாண்டி இந்த கருத்துக்கள்லாம் பெற்ற பிறகு ஒரு மாதம் கழித்து மீண்டும் சம்பந்தப்பட்ட குன்றத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் இதையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாமல் உடனடியாக மேற்படி மசூதி இடித்து அகற்ற வேண்டும் என்று மீண்டும் கடந்த இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு உத்தரவிடுகின்றார். உடனடியாக அந்த உத்தரவுக்கு எதிராக மீண்டும் மஸ்ஜித் நிர்வாகம் சார்பாக நாம் அதே மாதம் பத்து தினங்களுக்குள்ளாக மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் ஒரு நீதி பேராணை வழக்கை தாக்கல் பண்ணுறோம். அந்த நீதி பேராணையுடைய எண் பதினைந்தாயிரத்தி இரநூத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகும். இந்த நீதி பேராணையுடைய சாராம்சம் என்னவென்றால், வட்டாட்சியர் அவர்கள் எந்த விதமான அதிகார வரம்பும் இன்றி, எந்த விதமான சட்ட நடைமுறையும் கையாளாது, எந்தவித விசாரணையும் மேற்கொள்ளாது எடுத்த எடுப்பிலேயே தவறான ஒரு உத்தரவை செய்திருக்கிறார். இந்த உத்தரவு அரசு நெறிமுறை காட்டும் சட்டப்படியான நெறிமுறைப்படுத்துக்கு தீர்ப்பு அல்ல. எனவே அந்த ரிட் ஆஃப் செக்யூரிட்டி அடிப்படையில் இந்த உத்தரவை நீக்கரவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பரிகாரத்தோடு மீண்டும் ஒரு வழக்கு போட்டோம். ஆக மூன்று வழக்குகளை நம்ம போட்டிருக்கோம். ஒன்று, வருவாய் ஆய்வாளர் முதல் நிலையாக நமக்கு காரணம் கேட்பு சம்மன் அனுப்பும் போதே ஒரு வழக்கு போடுறோம், நீதி பேரான, அது நிலுவையில் இருக்கிறது. அடுத்ததாக மாண்புமை சென்னை வக்ஃபு தீர்ப்பாயத்தில் ஒரு அசல் என்கின்ற சிவில் வழக்கை நம்ம தாக்கல் பண்ணியிருக்கோம். ஓஎஸ் நம்பர் பதினொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுவும் நிலுவையில் இருக்கிறது. அதன் பிறகிட்டும் தாசில்தார் அதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஒரு உத்தரவு போடுறார். அந்த உத்தரவுக்கு எதிராக மீண்டும் நம்ம ஒரு ரிட் ஆஃப் செக்யூரிட்டி என்கின்ற நீதி பேராணை வழக்கை நம்ம தாக்கல் செய்திருக்கோம். அந்த வழக்கு. ஆக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு நீதி பேராணை வழக்குகளும் வக்ஃபு தீர்ப்பாயில் ஒரு வழக்கம் நிலுவையில் இருக்குது. இன்றைய இது இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த அந்த ரெண்டு நீதி பேராணைகளும் நீதி பேராணை எண் பதினான்கு முந்நூற்றி இருபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பதினைந்து இரநூத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு வழக்குகளும் இன்றைய தினம் லிஸ்டில் போடப்பட்டு விசாரணைக்காக வந்தது. நம்மளுடைய மூத்த வழக்கறிஞர் அன்பிற்குரிய பெருமதிப்பிற்குரிய சகோதரர் நிசார் அகமது சாஹேப் அவர்கள் இந்த வழக்கை எதிர்கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் மாலை ஒரு உத்தரவு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உத்தரவில் என்ன சாராம்சம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், நீதிபதிகள் எது எவ்வாறாக இருப்பினும் வருவாய் ஆய்வாளர் அமைக்கிய நோட்டீஸை அடுத்து மாண்பமை குன்றத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்து விட்டார். அந்த உத்தரவை எடுத்த எடுப்பிலே எங்களால் நீக்கிரவு செய்ய முடியாது. நிர்வாக அடிப்படையில் மேற்படி வட்டாட்சியருடைய உத்தரவை எதிர்த்து தாங்கள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு செய்து கொள்ளவும் என்றும், மேலும் தமிழ்நாடு வக்ஃபு தீர்ப்பாயத்தில் இது சார்ந்த வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும், எனவே நீங்கள் அந்த சிவில் வழக்கு மூலமாகவும் அதே போன்று தாசில்தார் குன்றத்தூர் அவர்கள் வெளியிட்ட அந்த தீர்ப்புக்கு எதிராக உடனடியாக மேல்முறையீடு செய்து கொள்ளவும், அது மேல்முறையீட்டில் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க தவறினால் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை மீண்டும் அணுகலாம் என்கின்ற ஒரு வாய்ப்போடு இன்றைய தினம் அந்த ரெண்டு நீதி பேராணைகளும் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பு ஒரு முன்னேற்பா நம்மளை முன்னோக்கி செல்லக்கூடிய தீர்ப்புன்னும் நம்ம சொல்ல முடியாது, நம்மளை பின்னோக்கி செல்லக்கூடிய தீர்ப்பு என்றும் நம்ம சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த இரண்டு நீதி பேராணைகளும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலமாக அந்த பள்ளிவாசல் மீது எவரையும் கை வைக்க விடாமல் நம்மளை பாதுகாத்து வந்தது. இப்பொழுது அது சார்ந்த சிவில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அதுதான் அதுக்கான முடிவு என்பதையும் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அது இதில் இருக்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்பு. அதே போன்று வட்டாட்சியர் அவர்களுடைய உத்தரவுக்கு நீங்கள் செவி சாய்த்து உடனடியாக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரான அப்பீல் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த உத்தரவு இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவிலிருந்து ஒரு வார காலத்துக்குள்ள அல்ல பதினைந்து நாளுக்குள் நாம் அப்பீல் செய்ய வேண்டும். இன்ஷால்லா அதை அப்பீல் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் நாமும் அந்த ஜமாத்த நிர்வாகிகளும் சேர்ந்து செய்வோம். இன்ஷால்லா அதுக்காக துவா செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த உத்தரவில் ஏதாவது நமக்கு எதிரான சங்கதிகளோ நமக்கு எதிரான உத்தரவுகளோ பிறப்பிக்கப்பட ஆகாது. ஏன்னா நம்ம இந்த விஷயங்களை உயர்நீதிமன்ற கவனத்துக்கு ஏற்கனவே எடுத்து சென்று விட்டோங்கிறத அரசு அதிகாரிகள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். மீண்டும் ஏதாவது சட்ட முரண சட்டத்திற்கு முரணான உத்தரவு போட்டாலோ சட்டத்திற்கு உட்படாத அதிகார வரம்புக்கு உட்படாத உத்தரவு ஏதேனும் போட்டாலோ மீண்டும் இவர்கள் நீதிமன்றம் சென்று தக்க உத்தரவை பெறுவார்கள். அது நம்மளுடைய பணிநிலைக்கு சற்று சடங்களை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் நன்றாக உணர்ந்திருப்பார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய பத்து பதினைந்து தினங்களுக்குள்ளாக நாம் கடந்த இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நாலாம் தேதியன்று மாண்பமை குன்றத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் ஆதனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதே கூபா பள்ளிவாசலை இடிக்க பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நம் சகோதரருக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த பள்ளிவாசல் நிலையாக மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தொழுகை நடுவதற்கும் அது ஆபத்தாக மாறக்கூடிய சூழ்நிலைக்கும் நாம் உறுதுணையாக இருந்து அந்த ஜமாத்துக்கு பக்கபலனாக இருந்து தொடர்ச்சியாக சட்ட நடவடிக்கையிலும் முன்னெடுக்க வேண்டும். அதே போல் ஏக வல்ல இறைவனுடைய துணை நமக்கு என்றென்றும் நிலைத்திட நாம் அனைவரும் இந்த தருணத்தில் துவா செய்வோமாக. இது சட்டபூர்வமாக நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு செயல்பாடு. நிச்சயமாக சட்டபூர்வமாக இதற்கு எல்லா வாய்ப்புகளும் சட்டத்தில் நமக்கு துணையாக இருக்கின்றது. அந்த சட்ட வழிகாட்டுதலோடு நாம் அனைவரும் பயணிப்போம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.